மார்கழி கோலத்தின் மருத்துவம் தெரியுமா? அந்த கோலத்தின் கோடு பெண்களே விட்டு விடாதீங்க, எழுந்ததும் போட்டுருங்க. மார்கழி கோலத்தின் மருத்துவம் தெரியுமா? அந்த கோலத்தின் ஒரு ஒரு கோடும் வெறும் வாசல் அலங்காரம் மட்டும் இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? அதிகாலை எழுந்ததும் குளிர்ந்த தரையில் அமர்ந்து மெல்ல கோடு இழுக்கிற அந்த நிமிடங்களில் பெண்களின் உடம்புக்குள்ளே ஏதோ ஒன்று நடக்குது போல ஒரு உணர்வு வரும். அதனால்தான் அந்த கோலத்தின் கோடு பெண்களே விட்டுடாதீங்க, எழுந்ததும் போட்டுடுங்கன்னு சொல்லும்போது இதுக்குள்ள ஏதோ விஷயம் இருக்கு, அது என்னன்னு இப்போ பார்ப்போம். மார்கழி கோலத்தின் முதல் ரகசியமே நேரம். சூரியன் உதிக்கும் முன் எழுவது உடலின் உயிர் கடிகாரத்தை சரி செய்கிறது. ஹார்மோன் சீர்கேடு, தூக்க குழப்பம் போன்ற பிரச்சனைகள் குறைவதற்கு இந்த பழக்கம் உதவுகிறது. குறிப்பாக பெண்களில் ஏற்படும் சோர்வு, மன உளைச்சல் ஆகியவை இயல்பாகவே குறையத் தொடங்குகின்றன. அடுத்த ரகசியம், தரை நாற்காலியில் அமராமல் தரையில் அமர்ந்து கோலம் போடுவது இடுப்பு, முழங்கால், முதுகு ஆகிய பகுதிகளை மெதுவாக இயக்குகிறது. இது ஜிம் பயிற்சி மாதிரி அல்ல, ஆனால் தினமும் செய்தால் உடலை சோர்வடையாமல் வலுப்படுத்தும் இயற்கை பயிற்சி. வயது கூடும்போது வரும் மூட்டு வலி, முதுகு இறுக்கம் போன்றவற்றிற்கு இது ஒரு முன்னெச்சரிக்கை. கோலத்தின் கோடுகளிலும் ஒரு ரகசியம் இருக்கிறது. ஒவ்வொரு புள்ளியையும் கவனமாக இணைப்பது மனதை அந்த ஒரே செயலில் நிறுத்துகிறது. இதனால் மனம் அமைதியாகி தேவையற்ற எண்ணங்கள் தானாகவே குறைகின்றன. இன்று மைண்ட் போக்கஸ் என்று சொல்வதை நம் பாரம்பரியம் கோலம் மூலமே பெண்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளது. அரிசி மாவால் போடும் கோலம் இன்னொரு வித்தியாசமான உண்மையை சொல்கிறது. அது வீட்டின் வாசலை மட்டும் அலங்கரிக்கவில்லை, சிறு உயிரினங்களுக்கும் உணவாகிறது. இதனால் சுற்றுச்சூழலோடு மனித வாழ்க்கை இணைந்திருக்கிறது என்ற உணர்வு உருவாகிறது. ரசாயனங்கள் இல்லாத இந்த பழக்கம் வீட்டு வாசலிலேயே பாதுகாப்பான இடமாக மாற்றுகிறது. மார்கழி குளிரில் தரையை தொடும் பொழுது உடலின் நரம்புகள் தூண்டப்படுகின்றன. இரத்த ஓட்டம் சீராகி உடல் வெப்பம் சமநிலையில் இருக்கும். இதன் விளைவு நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இயங்கும் உடல். இது மருந்தில்லா ஆரோக்கியம். அதனால் MargazhiKolam என்பது சாமியோ சம்பிரதாயமோ மட்டுமல்ல, பெண்களின் உடல், மனம், ஒழுக்கம், சுற்றுச்சூழல் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் கவனிக்கும் ஒரு வாழ்க்கை முறை. இதை புரிந்து கொண்டால் MargazhiKolam பழைய வழக்கம் இல்லை, இன்றைய பெண்களின் ஆரோக்கிய ரகசியம்.